Hello,
Sir, very good morning sir.
good morning.
Sir, எங்கள் நெட்ஒர்க்கில் சசி சார் உங்கள் நம்பர் கொடுத்தாரு, சக்தி சார்.
யாரு?
நேற்று சக்தி சார் சார் நேற்று ஈவினிங் உங்கள்கிட்ட நேற்று ஈவினிங் பேசியிருந்தார் இல்லைங்களா? நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம், கோவில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு புரியவே இல்லை.
ஆ சக்தி சார் சார் இந்த நெட்ஒர்க்கிங் சிஸ்டம்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க இல்லைங்களா?
யார் உங்களுக்கு வேணும்?
சார் ஸ்ரீ நடராஜர் சார் தானே sir?
Wrong number,
Hello sir, Nagarajan sir, sorry.
wrong number sir. Natarajan யார்? Nagarajan யாரும் இல்லைங்க. யாருங்க உங்களுக்கு வேணும்?
சரி சார், நான் நான் பேசுகிறேன் சார். அவர்கிட்ட ஃபோன்.
என்னாச்சு?
இல்லை, கோவிலுக்கு போகணுன்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
சரி,
நாங்கள் எல்லாம் யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களால உள்ளே போக முடியல க்ரௌடில், அதனால் கேட்டோம்.
ஆ ஏன் அவன் யூஎஸ்லேருந்து வந்தா பெரிய கொம்பு நாள் இருக்கா அவங்களுக்கு?
நேற்று வந்து சார்கிட்ட பேச
நான் கிரவுண்டில் நிற்க மாட்டாங்களாமா?
சார்
யூஎஸ்லேருந்து வந்தாக்கா கொம்பு வச்சுட்டு நாலு வழியில் வழியில் இருந்து போகாம ஸ்பெஷல் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வேணுமா உங்களுக்கு?
அது இருங்க சார், நீங்கள் வச்சுருங்க சார்.
நான் எதுக்கு கேட்கணும்? காலங்காத்தால ஃபோன் பண்ணி ஆ காலங்காத்தால ஒருத்தன் அமெரிக்காலேருந்து வந்து வந்துட்டேன்னாக்கா ஒன்று நாலு கொம்பு வச்சிருக்காங்களா அவங்க பெருமாளுக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு?
சரிங்க சார்.
லைன்ல நின்று பெருமாள் சேர்க்க சொல்லுங்க. காலங்காத்தால எழுந்துன்னு கோவில் வந்து உள்ள போகணுன்றதுக்காக.